அனைவருக்கும் வணக்கம் தமிழகத்தில் ஏறத்தாழ ஐம்பத்தாறு லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தமிழக அரசின் திமுக அரசனுடைய ஒருதலைபட்ச போக்கின் காரணமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி பயிலும் உரிமை தாய்மொழி கல்வியை கற்க வேண்டிய அந்த உரிமை இவையெல்லாம் மறுக்கப்படுகிற காரணத்தினால் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் வரக்கூடிய ஐந்தாம் தேதி சமக்கல்வி எங்கள் உரிமை சமக்கல்வி எங்கள் உரிமை என்பது அரசு பள்ளி மாணவர்களுக்கான குரலாக எதிரொலிக்க இருக்கிற ஒரு இணையதளத்தை தொடங்க இருக்கிறார் ஐந்தாம் தேதி அந்த இணையதளத்தை தொடங்கிய பிறகு டிஜிட்டல் முறையிலும் நேரடியாகவும் பொதுமக்களிடமும் மாணவர்களிடமும் கையெழுத்து பெறுகிற ஒரு மிகப்பெரிய பேரியக்கம் இயக்கம் தொடங்கப்பட இருக்கிறது டிஜிட்டல் மற்றும் நேரடியாக பெறக்கூடிய கையெழுத்துடைய எண்ணிக்கை ஏறத்தாழ ஒரு கோடி என்பது முதல் இலக்காக இருக்கிறது ஒரு கோடி என்பது முதல் இலக்காக இருக்கிறது இதற்காக மாநில தலைவர் அவர்கள் கமலாலயத்தில் இந்த இணையதளத்தை லான்ச் செய்த பிறகு கமலாலயத்திற்கு கீழே பொதுமக்களிடம் அந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார் அதே நேரத்தில் முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மரியாதைக்குரிய திரு ஹெச் ராஜா அவர்கள் சட்டமன்ற பாஜக குழு தலைவர் திரு நயினா நாகேந்திரன் அவர்கள் உள்பட ஏறத்தால முக்கியமான தலைவர்கள் அனைவருமே தமிழகத்தில் முக்கிய தலைநகரங்களில் முக்கிய மாவட்ட தலைநகரங்களில் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்குவார்கள் அதே நாளில் கட்சியினுடைய பூத் அளவில் மண்டல அளவில் தமிழகம் முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கம் அதே நாளில் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட இருக்கிறது இந்த இயக்கம் தமிழகத்தினுடைய அரசு ஏழை பள்ளி மாணவர்களுடைய சமூக நீதியை காக்கக்கூடிய இயக்கம் இந்த இணையதளத்தில் தேசிய கல்வி குறி குறித்து தவறான கருத்துக்களை பரப்புகின்ற பொய்ப்பிரச்சாரம் பிரச்சாரம் செய்கின்ற திமுகவினுடைய கேள்விகளுக்கெல்லாம் இந்த இணையதளத்தில் பதில் இருக்கும் பாரத பிரதமர் அவர்கள் உள்பட மத்திய அமைச்சர்கள் மாநில தலைவர்களுடைய கருத்துக்கள் அடங்கிய வீடியோ பதிவுகள் இருக்கும் திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற அவர்களுடைய பள்ளி இயங்கம் எங்கெல்லாம் இயங்குகிறதோ அந்த பட்டியலெல்லாம் அங்கே அந்த தளத்தில் இருக்கும் பொதுமக்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களும் மும்மொழி என்பது கற்கக்கூடியது எங்கள் உரிமை அதற்கான வாய்ப்பு ஏழைப்பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுகிறதே அது எங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குரல் பதிவுகள் அதில் இருக்கும் தேசிய கல்விக் கொள்கை என்றால் என்ன என்ற முழுமையான விளக்கம் இருக்கும் அதற்குரிய நன்மைகள் எப்படியெல்லாம் மாணவர்களுக்கு கிடைக்கும் சமூகத்துக்கு கிடைக்கும் எதிர்காலம் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஒரு உயர்ந்த சமுதாயத்தை படைப்பதற்கு அந்த தேசிய கல்விக் கொள்கை எப்படியெல்லாம் வழிகாட்டும் என்பது அதில் இருக்கும் மூன்றாவது மொழி கற்பதென்றால் மூன்றாவது மொழி என்னென்ன மொழி என்று அந்த இணையதளத்தில் இருக்கும் அதற்கான பாடல் ஒளிப்பதிவுகளும் வீடியோ பதிவுகளும் அதில் இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இணையதளத்தை சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற இணையதளத்தை ஒரு கோடி கையெழுத்துக்களை பெறக்கூடிய அந்த நோக்கத்தோடு லட்சியத்தோடு மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு கே அண்ணாமலை அவர்கள் ஐந்தாம் தேதி தொடங்கி வைத்து கையெழுத்து பெரியத்தையும் தொடங்குகிறார்கள் அதே நாளில் முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக சென்று அங்கே இருக்கிற தலைவர்களோடு அந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகிறார்கள் அதே நாளில் எல்லோருமே ஒரு இடத்திற்கு வராமல் பூத் அளவில் கையெழுத்து இயக்க தொடங்க இருக்கிறார்கள் இதற்கான படிவங்கள் தயாராகி ஒரே படிவம் அதே மாதிரியில்தான் தான் கட்சியினுடைய எல்லா அடிமட்ட வரைக்கும் பூத் வரைக்கும் இந்த கையெழுத்து வாங்கக்கூடிய படிவங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும் ஒரு கோடி கையெழுத்தை தொண்ணூறு நாட்களுக்குள் பெற வேண்டும் என்பது தலைவர் அவருடைய இலக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்கிறேன் மூன்றாவது மொழி அனைவருமே மூன்றாவது மொழி என்பதை மறைத்து தமிழகத்திலே மூன்றாவது மொழி என்பது ஏதோ இந்தி மொழி மட்டும்தான் என்பதைப் போல ஒரு பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சகோதர மொழிகளான தெலுங்கு கன்னடம் மலையாளம் கூட அந்த மூன்றாவது மொழிகளில் இருக்கிறது அறுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி கேந்திர வித்யாலயா அதுபோல் அனைத்து பிரிவு பள்ளிக்கூடங்களிலும் மூன்றாவது மொழி படிக்கிற வாய்ப்பு அவர்களுக்கு அனைத்து மொழிகளும் படிக்கிற வாய்ப்பு இருக்கிறது அதே நேரம் ஏழை மாணவர்களுக்கு அது மறுக்கப்படுகிறது அது மறுத்தால் என்ன மூன்றாவது மொழி படிக்காவிட்டால் என்ன என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் உயர்நிலைப் பள்ளி அளவிலே அரசு பாடத்திட்டத்தில் படிக்கிற மாணவர்கள் உயர்நிலை பள்ளி அளவிலே படித்து முடித்து உயர்கல்விக்கு செல்கிற பொழுது தனியார் பள்ளி மாணவர்கள் எழுபத்தி எட்டு சதவிகிதம் செல்கிறார்கள் அரசு பள்ளி மாணவர்கள் இருபத்தி ரெண்டு தான் மிகப்பெரிய உயர்கல்விகளுக்கு செல்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அதேபோன்று ஸ்டேட் போர்டு என்று சொன்னால் இன்றைக்கு மிக எளிதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமையானால் ஸ்டேட் போர்டு என்பது மாணவர்கள் மனப்பாடம் செய்து படிப்பது சிபிஎஸ் என்பது மாணவர்கள் புரிந்து படிப்பது ஸ்டேட் போர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாவது வகுப்பு எல்லா பரீட்சையும் எழுதி தேர்ச்சி படுதல் பொழுது பார்த்தா நூறு மாணவர் பரீட்சை எழுதுனா நூறு மாணவருடைய பதிலும் ஒரே மாதிரி இருக்கும் ஏன்னா ஒரு பாடத்தை ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பாங்க அந்த பாடத்தை அவர் சொல்லி கொடுக்குறத மட்டும் இவர் கேட்பாங்க அந்த பாடத்தை மட்டும் படிப்பாங்க அதில் கேள்வி வரும் அதிலுக்கு பதில் எழுதுவாங்க எல்லாம் ஒரே மாதிரி தான் சிந்திப்பாங்க ஆனால் சிபிஎஸ்சி போன்ற உயர்தர வகுப்புகள் நடத்தக்கூடிய இந்த தமிழகத்தில் புரிந்து படிப்பார்கள் தலைப்பை தான் கொடுப்பாங்க கட்டுரை எழுத வேண்டியது மாணவர்களுடைய அந்த அந்தளவுக்கு அவருடைய கற்றல் திறன் மேம்பட்டு கொண்டே இருக்கும் இவர்கள் எழுதுகிற நூறு பேர் எழுதுனா ஐம்பது வித்தியாசமான கட்டுரைகள் அங்கே இருக்கும் ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் நூறு பேர் எழுதுனா ஏறத்தாலும் நூறு பேர் ஒரே மாதிரி கேள்விக்கு பதில் எழுதியிருப்பாங்க மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுனால அவங்களுடைய கட்டல் திறன் மேம்படாமையே போயிடுது ஏன் இன்னும் சொல்ல போனால் கட்டாய கல்வி சட்டத்தின்படி பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க அதுக்கு கூட ஏறத்தால் தொள்ளாயிரம் கோடி மத்திய அரசு ரெண்டு ஆண்டுகள் கொடுத்துருக்கு பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்காமல் தனியார் ஆசிரியர் பள்ளிக்கூடங்கள்லாம் இங்கே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க பணம் கேட்டால் இது வரைக்கும் கொடுக்கல எல்லாத்துக்கும் ஒரே காரணத்தை சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க அந்த பன்னெண்டு லட்சம் மாணவர்களுக்கு கூட அரசு உதவியோடு படிக்கக்கூடிய பன்னெண்டு லட்சம் மாணவர்களுக்கு கூட மும்மொழி படிக்கிற வாய்ப்பு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது அதுவும் கூட இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுகிறது அவருடைய வாய்ப்பு குறைக்கப்படுகிறது காலம் மாறிவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இது இல்லை இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற தமிழகம் அன்றைக்கு இல்லை இன்றைக்கு மூன்றாவது மொழி அது தமிழோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ எல்லா மொழிகளும் எப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கு இடையே ஊடுருவி இருக்கிறது தமிழ் எப்படி டெல்லியிலும் மும்பையிலும் ஊடுருவி இருக்கிறது இந்தியாவின் பல பகுதிகளில் எப்படி தமிழ் கற்பிக்கக்கூடிய பாடங்களாக மாறியிருக்கிறது அதே போன்று தமிழகத்தினுடைய தொழில் வர்த்தகம் உற்பத்தி துறை விவசாயத்துறை உள்கட்டமைப்பு துறை அத்தனை துறைகளிலையும் வணிகம் உள்பட எப்படி மாற்று மொழிகள் மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த மொழிகள் எப்படி ஊடுருவி இருக்கிறது என்பதெல்லாம் இன்றைக்கு நம் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி இதையெல்லாம் மறைத்து அறுபத்தாறு லட்சம் மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை பொய் சொல்லி மறைத்து கணிக்கப்படாத கவனிக்கப்படாத கண்காணிக்கப்படாத ஒரு அரசு பள்ளி மாணவர்களுடைய உயர்கல்விக்கு தடையாக இந்த பறந்து விரிந்த உலகத்தில் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு தடையாக இருக்கக்கூடிய தமிழக அரசுடைய திட்டமிட்ட சதி அந்த மாணவர்களை ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்களை பாதிக்கிறது அதை போக்குவதற்காகத்தான் எங்கள் தலைவர் சம கல்வி எங்கள் உரிமை என்ற இயக்கத்தை கையெழுத்து பெரிய இயக்கத்தை தொடங்க இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகம் முழுவதும் எல்லா பெருமக்களிடமும் பொதுமக்களிடமும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு பூத்து வாக்குச்சாவடி அளவிலே சென்று இந்த கையெழுத்து பெரிய இயக்கத்தை நடக்கப் போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இது குறித்த ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு ஐந்தாம் தேதி இங்கே நடைபெறும் அன்றைக்கு இந்த சம கல்வி எங்கள் உரிமை என்ற இணையதளத்தையும் எங்கள் தலைவர் தொடங்கி வைத்து இங்கே உங்களையெல்லாம் சந்தித்து உங்கள் சந்தேகங்களுக்கு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி இந்த கையெழுத்து பெரியத்தையும் தொடங்கி வைக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன் தாழ்வு மனப்பான் ஏற்படுத்துறது தான் திராவிட மாடல் அரசோட வேலை நீங்கள் தான் நீட்டுக்கு அவங்களாம் பாஸ் பண்ணிடுவாங்க ஏழைப்பள்ளி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு திருப்பி திருப்பி அதுதானே சொல்கிறீங்க எல்லாத்துலையும் அவங்க முன்னேறிடுவாங்க இவங்க கஷ்டப்படுவாங்க இப்படி தான் சொல்லி சொல்லி காமராஜர் காலத்தில் போட்ட விதையை இன்னும் வளர விடாமல் தடுத்து தடுத்து கல்வியெல்லாம் வியாபாரமாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இவ்வளோ தனியார் பள்ளிகள் இருந்ததா இத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் இருந்ததா ஏறத்தால் அறுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தவிர மற்ற ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்களா அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது நீங்கள் சிபிஎஸ் பாடத்திட்டத்தை போய் பாருங்கள் நான் சொன்ன விஷயம் இல்லையான்னு கேட்டு பாருங்கள் அவங்களுக்கு ஒரு பரீட்சை வச்சா பொதுவான தலைப்பு கொடுத்து எழுத சொல்கிறாங்க நம்ம ஒரு மரம் எப்படி வளர்கிறது அதனால் என்ன பயன் என்று தலைப்பு தான் கொடுப்பாங்க அவன் எழுதுவான் ஆனால் இங்கே மாணவனுக்கு அந்த மரம் எப்படி விதைக்கிறோம் எப்படி செடியை ஊன்றோம் எப்படி தண்ணி ஊற்றுறோம் எப்படி உரம் வைக்கிறோம் அது எப்படி வளர்ந்து காய்கறி கொடுக்கணும் பாடத்திட்டத்தை கொடுக்குறோம் நாலு பக்கம் உள்ள பாடத்தை படிச்சுட்டு பதில் எழுதுறாரு அவர் படிக்காமல் தேடுறாரு தேடல் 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 ஒரு மரம் எப்படியெல்லாம் உழைக்க எப்படி காய்கழிக்கு எப்படி பலந்தருன்னு அவர் தேடி பதில் எழுதுகிறாரு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா எதுக்கெடுத்தாலும் உடனே அப்துல் கலாம் ஐயா அவர்களையும் பெரிய தலைவர்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க இன்றைக்கி எத்தனை பேர் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறார் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட் நம்ம கொடுக்காட்டி நீட்டில் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் டாக்டர் ஆகிருக்க முடியும் ஆரம்ப காலம் மட்டும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் அஞ்சு பேர் பத்து பேர் ஏபிபிஎஸ் ஆனாங்க இன்றைக்கி எண்ணூறு பேர் இரநூறு பேர் ஆகிறாங்க ஆனாலும் ஏன் அந்த வாய்ப்பை கொடுக்குறோம் அவங்களுக்குள்ள தகுதி இவ்வளோ தான் இவ்வளோதான் இவ்வளோதான்னு சொல்லி நம்ம தான் அவங்கள தாழ்த்தி வைக்கிறோம் நம்ம தான் அவங்க மட்டப்படுத்துகிறோம் தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு நீங்கள் இந்த இடத்த சென்டராக வச்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் போங்க ஐம்பது தனியார் பள்ளி இருக்குது அஞ்சு அரசு பள்ளி இருக்குது எவ்வளவு அவங்க வேரொன்றை வளர்ந்துருக்காங்க அப்போ அவ்வளவு பெரும்பான்மை மாணவர்கள் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் தனியார் மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்காம நீங்கள் பொய் சொல்கிறீங்க ஏமாத்துறீங்க பித்தராட்டம் பண்றீங்க தான் நோக்கம் நான் சொல்றது இல்லையா இல்லையா நீங்கள் சிபிஎஸ்சியில் போய் பாருங்கள் அவர் எப்பவுமே அப்படி தான் சொல்லுவாங்க இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு அவங்க நடத்துகிற ஸ்கூல்லெல்லாம் மும்மொழி கொள்கை அவங்க நடத்துகிற ஸ்கூல்லெல்லாம் பழமொழி கொள்கை இதை தலைவர் கேட்டதுக்கு இதுவரைக்கும் பதில் இல்லை முதலமைச்சர் முதல் திருமாவளவன் பெயரில் இருக்கிற ஸ்கூல் வரை தா விஜய் அவர்கள் நடத்துகிற ஸ்கூல் வரை எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டார் ஒருத்தருமே விளக்கம் சொல்ல பதில் சொல்லலை அப்புறம் உங்கள் நீங்கள் மட்டும் இருமொழி கொள்கைங்கிறது நீங்கள் பேசுவீங்க ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஸ்கூல் நடத்தும் போது மும்மொழி கொள்கையில் ஸ்கூல் நடத்துவீங்க அப்போ இருமொழி கொள்கையில் படிக்கிற வயலை மாணவர்களெல்லாம் அவங்க மாற்றத்தை பார்க்க வேண்டாமா நான் சொன்ன தேடல் வேண்டாமா கற்றத்தல் மேம்பாடு வேண்டாமா இந்த மும்மொழி இருமொழியை மட்டும்தான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கா அவங்களுக்கு எவ்வளோ வளர்ச்சி இருக்குது மூணாவது அஞ்சாவது எட்டாவதில் அவங்களுக்கு ஒரு தகுதியை நிர்ணயித்து அந்த தகுதியின் அடிப்படையில் அவங்களுடைய கல்வி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பார்க்கறது தப்பா ஒன்பதாவதுலேருந்து தொழிற்கல்வி கொடுக்குறது தப்பா வெளிநாட்டில் படிக்க போகிறோமே அந்த யூனிவர்சிட்டிலாம் இங்கே வரணும் தமிழ்நாட்டுக்கு வரணும் இந்தியாவுக்கு வரணும் நீ அங்கே போய் படிக்க வேண்டாம் அந்த பள்ளிக்கூடம் இங்கே வந்து படிக்கணும் அந்த யூனிவர்சிட்டி இங்கே இருக்குன்னு சொல்கிறது தப்பா நீ ஆக்ஸ்ஃபோர்டுக்கு போக வேண்டாம் ஆக்ஸ்போர்ட் சென்னையில் பிரான்ச் ஓப்பன் பண்ணு எங்கே மேலே அவர் இங்கே படிக்கட்டும் நான் ஏன் டாலரை செலவழிச்சு அங்கே போகணுன்னு கேட்கலாங்க அது தப்பா சரி நீ ஒரு யூனிவர்சிட்டி இங்கே திறக்கிறியா எங்கள் யூனிவர்சிட்டி ஓ நாட்டில் ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்கிறது தப்பா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இயர் மூணு வருஷம் டிகிரி படிக்கிறோம் செகண்ட் இயர் டிகிரி கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு பொண்ணு வெளியே போகிறான் அவளுக்கு செகண்ட் இயர் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் கொடுத்தனுப்பு சொல்கிறது தப்பா அரசு பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள் அளவுக்கு எங்கள் எட்டாயிரம் பஸ் ஓடுதுங்க தனியார் பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளோ பஸ்ஸு செவன்ட்டி எயிட் தௌசண்ட் பஸ் ஓடுது யோசிச்சு பாருங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எத்தனை பஸ் ஓடுது அந்த மாணவர்களுக்கு இலவச பஸ்ஸை கொடுத்து பிதுங்கி இறங்கி நடக்க முடியாமல் தூக்கிட்டு போயிட்டுருக்கான் நம்ம பிள்ளை ஆனாங்க எழுபத்தி எட்டாயிரம் பஸ்ல தனியார் பள்ளி மாணவர்கள் படிக்க போயிட்டு இருக்காங்க எவ்வளவு நம்ம அவங்களை தாழ்த்தி வச்சிருக்கீங்க கேட்ட தாழ்த்தி வைக்கிறது அரசு கல்வியை வியாபாரமாக்கி தனியார் செய்ய வேண்டிய மது விற்படையை அரசாங்கம் செய்து மருத்துவமனை எடுத்துக்கங்க கல்வியும் சுகாதாரம் தானங்க மக்களுக்கு அடிப்படை இதே சென்டர் பாயிண்ட்ல இருந்து நீங்க பத்து கிலோமீட்டருக்கு போங்க எத்தனை தனியார் மருத்துவமனை இருக்கு அரசு மருத்துவமனை என்ன இருக்கு பாருங்க அதே ராயப்பேட்டை அதே கீழ்ப்பாக்கம் அதே சிகிச்சை அவ்வளவுதான் தனியார் மருத்துவமனை பாருங்கள் எண்ணிக்கையில் ஐம்பது இருக்கும் ஐம்பது இருக்கும் அதே தான் கல்வியில் இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க தமிழை கட்டாய பாடமாக்கணும் பிரதமர் சொல்கிறாரு தமிழை கற்காமல் ஒரு மாணவன் ப்ளஸ் டூ பிடிச்சி டிகிரி முடித்து தமிழ்நாட்டில் வெளியே வரான் அந்த சமுதாயத்தை தான் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா இதை மோடி சொல்கிறாரு இதை நீங்கள் செய்யக்கூடாதா தமிழை கட்டாயமாக்கணும் பிரதமர் கஜாரு அதை நீங்கள் செய்யக்கூடாதா அதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சு இருமொழி மும்மொழி செம்மொழி கனிமொழின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இதெல்லாம் அழைச்சிட்டு போகிறது இதெல்லாம் வழக்கமா எல்லா இடத்துலையும் மாறி மாறி மீச்சுவலாக பண்ணுறதாம்மா நீங்கள் அன்பில் பொய்யாமலிட்ட இதை கேளுங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் மூணாவது தமிழ் படிக்காமல் ஃப்ரெஞ்சு படிக்கிறாரு அதை போய் கேளுங்கம்மா என்ன அது தெரியாமல் சின்ன பையன் ஏழாவது படிக்கிறான் ஏதோ சொல்லிட்டான் அப்படின்னு இல்லை அதுதான் நான் ட்ரை பண்ணி என் பிள்ளைங்க பார்க்கட்டும் ஏழை பிள்ளையா ஓன் தான் பார்க்கணுமா என் பிள்ளைங்க ஏழை பிள்ளைங்க தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த ஏழை குழந்தைகள் படிக்கிறேன் உங்கள் திட்டப்படி அவங்க ஒன்றத்துக்கு ஆய்வுக்குள்ள அவங்க படிக்க மாட்டாங்க அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அவங்க கஷ்டப்படுறவங்க மத்திய பாடத்திட்டத்தில் படிக்க முடியாதுன்னு சொல்லி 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 ஏமாத்துறீங்களே அவன் பிள்ளை ஒரு ஃப்ரெஞ்சு படிக்க ஆசைப்பட மாட்டானா எங்கெங்கே போவான் அதுலேயும் ஏழை மக்கள் ஒரு அஞ்சு கஷ்டப்பட்டு கடனை வாங்கி அடமானம் வச்சு நகைலட்டை விற்று பிள்ளைகளை கூட அங்கே ஆசையாக படிக்க வச்சு வேடிக்கை பார்க்குறாங்களே அதே கல்வி இங்கே கொடுத்தா அவங்க அப்படி போய் கஷ்டப்படுவாங்களா ரொம்ப அராஜகம் பண்றாங்க பார்த்துலாம் எத்தனை ஐம்பது பேர் நம்ம ஓர் கூட்டு போனார் மலேஷியாவுக்கு சொல்லுங்க சொல்லிட்டு சொல்லிவிட்டு சொல்லுங்கம்மா சொல்லுங்க கேட்டிங்களா ஃபர்ஸ்ட் விசிட் லாஸ்ட் இயர் போனார் ஐம்பது பேர் இந்த வாட்டி ஐம்பது பேர் இவங்க ஐம்பது பேரும் எந்த ஹோட்டலில் தங்குனாங்க மகேஷ் போயாமலேயும் ஃபர்ஸ்ட் டைம் எந்த ஹோட்டலில் தங்குனாருன்னு சொல்லுங்க ஸ்டார் தங்கினாரு இவங்க வந்து சொல்லுங்க சிங்கிள் ஸ்டார் ஹோட்டலில் தங்குனாங்க அது கேளுங்க நீங்க கேளுங்கம்மா இவர் பென்சு கார்ல போனார் ஏர்போர்ட்ல கேல ஒன்ல பென்சு காரில் போனாரு அவங்க சாதா பஸ்ல கூட்டு போனாரு டிரான்ஸ்போர்டேஷன் இல்ல இல்ல நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்றீங்களா அன்பில் மகேஷ் உதாரணம் சொல்றேன்னு சொல்றீங்களா நீங்க எத்தனை லட்சக்கணக்கான பேரை கூட்டிட்டு போனாங்களா பாருங்க ஏமா ஐம்பத்தாறு லட்சம் இல்ல ஐம்பது பேரை கொண்டு போறது பெரிய விஷயம் இல்லம்மா அவர் பையன் பிரெஞ்சு படிக்கலாம் மத்த பையனுக்கு ஒன்னு கிடைக்கலங்கிறதாமா இப்ப கேள்வி அதுதான் இந்தி இந்திங்கிறது இன்னும் சொல்றேன் உங்களுக்கு எல்லாரும் குறிச்சுக்குங்க பல மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில் அறுபது சதவீதம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க கட்டாய கல்வி சட்டத்தில் படிக்கிற நிரந்தபிரசமானவங்களும் இந்தி உள்பட பல்வேறு மொழி படிக்கிறாங்க நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வணிக ரீதியாக தொழில் ரீதியாக உற்பத்தி ரீதியாக இந்தி வந்து இங்கே கலந்தாச்சு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை எங்கள் வடசன்னை மாவட்ட நிர்வாகிகள் கூட ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க தேசிய கல்விக் கொள்கில் ஹிந்தின்னு ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் ஒரு கோடி பரிசுன்னு போஸ்ட் ஓட்டியிருக்காங்க அதெல்லாம் நீங்கள் பாருங்கள் இன்றைக்கி சமூகத்தில் ஒரு மொழியை வந்து ஒளிக வாழ்க்கு சொல்கிறதே குற்றம் நீங்கள் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா திமுகவினர் இந்தி ஒழிக அப்படின்னு விமான நிலையத்தை வரும்போது எழுதுகிறாங்க ஒரு மொழியை வாழ்கன்னு சொல்ல வேண்டாம் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஹிந்தி எதுவும் இங்கிலீஷ் எதுவும் தெரியாமல் அழிக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அழிக்கிறதுலாம் கைது நடவடிக்கை வந்து வழக்கு போடவும் கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறாங்க போய் அழிக்க போது கடைகளில் அழிக்கும் போது மக்கள் கேட்குறாங்க எங்கே உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா உலகம் அவ்வளோ மாறிட்டுருக்கு இப்போ போய் இதை இருக்கீங்களே அப்படி சொன்னதினால பல பேர் பெயிண்டை திருப்பி கொண்டு வந்துட்டுருக்காங்க இந்த பெயிண்டப் அரசியெல்லாம் இனிமேல் எடுபடாது ஒரு சமூகத்தினுடைய மாற்றத்தில் எல்லா மொழியும் எல்லா இடத்துக்கும் போகும் இன்றைக்கு இங்கே இருக்கிற வியாபாரிகளில் பானிபூரி விற்கிறவர் இங்கே கூலி வேலைக்கு வந்திருக்காங்க அவங்கெல்லாம் இந்தி படித்தாங்க வேலை கிடைக்கலையான்னு நம்ம திருமா போன்ற தலைவரெல்லாம் கேட்குறாங்க இங்கே இருக்கிற டிஜிபி சங்கர்ஜிகால் இருந்து ஏறத்தாலும் நூற்றி நாற்பது போலீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் மற்றும் கலெக்டர்ஸ் இங்கே வடங்கியாளர் தான் இருக்காங்க அப்போ எதை எதை ஒப்பிடுறதுலாம் இல்லை அரசியலுக்கு கடை மூடிட்டு எதிர்க்கணும் இந்த பாவத்தை பழிய பாஜக செய்துன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை செய்யணும் மக்கள்கிட்ட இது எடுபடாது அப்படிங்கிறது தான் அந்த பேர் இயக்கமா நீங்கள் சொல்கிறது எப்படி உடைக்க போகிறோம்னு சொன்னீங்க பாருங்களா அந்த உடைக்கிறதுக்கு தான் இந்த பேர் இயக்கம் இந்த கையெழுத்து இயக்கம் யார் வேணாலும் கலந்துக்கிட்டோம்மா எப்போ தொகுதி மறு சீரைப்பு அமைக்க போகிறோம் அப்படிங்கிறது மத்திய அரசு எதுவுமே அறிவிக்கலை மறுசீரமைப்புங்கிறது ஏற்ற மாதிரி ஏற்ற மாதிரி நம்ம நாட்டில் பல முறை கொண்டு வரப்பட்டது ஏற்கனவே ஒரு முறை கொண்டு வரப்பட்டு அது ஒத்தி வைக்கப்பட்டது அது விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் மக்கள் தொகையின் அடிப்படையில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த மாதிரி வரப்போகுதுன்னு நமக்கே தெரியாது இருட்டை பார்த்துட்டு இருட்டுக்குள்ளே போகாத அங்கே பேய் இருக்குது பூதம் இருக்குங்கிற மாதிரி திமுக சொல்லிவிட்டு இதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க இந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் லீட் லிமிஸ்ட்ரேஷனை பற்றி விவாதிக்காமல் டெய்லி படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கே டெய்லி படு படுபாதக கொலைகள் சகோதர குழந்தைகள் பெண்கள் முதியவர்கள் உள்பட ஒரு பாவத்துக்கு கற்பழிப்புக்கு உள்ளாகக்கூடிய பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகக்கூடிய தமிழகம் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க இதை வந்து அவங்க விவாதிக்கணும் அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்கே படல் காவல்துறை சேர்ந்த சகோதரிகள்கிட்ட கூட நகையை பறிக்கிற அளவுக்கு இன்றைக்கு துணிச்சலாக இறங்கிட்டாங்க ஒரு குற்றம் நடக்குது இன்றைக்கி எல்லாம் கண்டிக்கிறாங்க அடுத்த நாள் அதே குற்றம் நடக்குது கள்ளச்சாரையாட்சி கள்ளக்குறிச்சியில் எங்கள் தலைவர் ட்விட் பண்ணியிருக்காரு விடுதலை ஜாமீனில் வந்தவன் மறுபடியும் சாரையை மறுபடியும் ஒருத்தர் செத்துருக்கான் அப்படி என்ன கண்காணிக்கிறீங்க அதை பற்றி இவங்க முதல்ல விவாதிக்கணும் தமிழ்நாட்டில் தேர்தல் அறிக்கையில் சொன்னால் எதையுமே நாங்கள் செய்யலை எதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குன்னு அவங்க கேட்டு அதை பற்றி அனைத்து கட்சி கூட்டம் போடணும் கர்நாடகாவுக்கு கடிதம் எழுதணும் ஆதரவு கொடுத்துட்டாங்க தெலுங்கானாவில் ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னு முதலமைச்சர் சொல்கிறார் தெலுங்கானாவில் தாய்மொழி கட்டாயம் கொண்டுட்டாங்க நீங்கள் கொண்டு வாங்க அதை பற்றி அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசுங்க கர்நாடகாவில் மேகதாது கட்டியே தீரும்னு சொல்கிறாரு அதை கண்டித்து பேச வேண்டியவர் கர்நாடகத்தை கூட கொஞ்சிக்கிட்டு இருக்காரு அவங்க எப்படி நமக்கு பயப்படுவாங்க கேரளாவ பிணராய்வு விஜயில் அணை நீதிமன்றத்தை குறைக்க சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்களே சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை கண்டித்து அவர் என்றைக்காக பேச சொல்லுங்க இவங்களுக்கு ஜால்ரா போகிறதுக்கு ஒரு கூட்டம் வேணும் திமுகவுக்கு ஏற்கனவே இண்டி கூட்டணி இந்த விஷயத்தில் சதரி போய் கிடக்கு ராகுல் காந்தி இது வரைக்கும் கருத்து சொல்லியிருக்கிறார் அந்த விஷயத்தில் சொல்ல மாட்டாங்க இங்கே இருக்கிற செல்வ பெருந்தகை இங்கே இருக்கிறவன்னா திமுகிட்ட சீட்டு வாங்குறதுக்காக ஜால்ரா போடுறதுக்காக என்ன வேணாலும் ஆமாம் ஆஹா ஓஹோ வெள்ளைக்காக பறக்குதுன்னு பேசலாம் ஆனால் இந்த மும்மொழி என்பது ஏறத்தால அறுபது சதவீத மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நாற்பது சதவீத எந்த மாணவர்கள் ஏழை மாணவர்கள் சர்வே எடுங்க இந்த ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்க எத்தனை பேர் பொறியியல் கல்லூரியில் போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா பதவிக்கு போறாங்க வேலை கிடைக்குது அதை நீங்கள் கணக்கெடுங்க எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஐஸ் எடுத்துட்டு வெளியே வர்றாங்க தமிழை எழுதலாம் பரிச்ச தமிழை நீட் எழுதலாம் தமிழை ஐஏஎஸ் எழுதலாம் எத்தனை பேர் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறாங்க அந்த கணக்கை பார்த்தா இந்த படுபாதகமான செயல் இந்த திமுக திராவிட மாடல் அரசு அந்த பாவம் பள்ளி மாணவர்களை வஞ்சிப்பதெல்லாம் வெளியே தெரியும் ஏறத்தால பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் இன்னும் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக காத்திருக்காங்க இவ்வளவு அமௌண்ட்டு கொடுத்தா தான் தருவேன்னு சொல்கிறதா தகவல் இதுக்குன்னு யாரோ புத்துக்குமார்னு ஒரு அன்பி பொய்யாமொழியோட நண்பர் இங்கே த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு ஒரு கடையை வச்சுக்கிட்டு தான் எல்லா பொருளும் வாங்கணும் என்ன டீலு அதை பார்க்கணும் எங்கள் தலைவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கார் என்ன டீலுன்னு செய்கிறதெல்லாம் பித்தளாட்டம் போய் இதை மறைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகளை மறைக்கிறதுக்கு மடைமாற்றம் செய்வதற்கு மும்மொழி மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் இவங்க பேச்சு எடுபடாதுன்னு சர்வே வந்த பிறகு டீலிமிடேஷன் போயிட்டார் இதான் இன்றைக்கு இருக்கிற உண்மை காங்கிரஸ் மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்கிறீங்களா காங்கிரஸ் ரெண்டு முறை திமுகவை முந்நூற்றி ஐம்பதாயிரம் பயன்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க இன்றைக்கி ரெண்டு பேரும் ஜனநாயக உரிமையை பற்றி பேசுகிறாங்க ரெண்டு கட்சி எம்பிக்களும் அரசியலமைப்பு சட்டம்னு ஒரு டைரியை வச்சுட்டு நாடாளுமன்றம் சுற்றி சுற்றி வர்றாங்க ஆனால் அவங்க தான் அவங்கள ரெண்டு முறை ஆட்சி கவிப்பு நடத்துனாங்க சரிதானா முந்நூற்றி ஐம்பதாயிரம் பயன்படுத்தவும் நீங்கள் ரெக்கவுண்ட் பண்ணுறிங்களான்னு எனக்கு தெரியல எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட் இருக்குல்ல அதுக்குள்ளே விஷயங்களை மாநிலத்தினுடைய மக்களுக்கு அமைதிக்கு மிகப்பெரிய குந்தகம் வந்தால் அதை பார்க்க தான் செய்வாங்க அதுக்கு தானே அரசியலுக்குச் சட்டத்தில் இருக்குது முந்நூற்றி ஐம்பத்தாறு அதை நம்ம செய்வோம் செய்ய மாட்டோம் நாங்கள் நாங்கள் இங்கே இருக்கிற தலைவர்கள் கராத்தே நான் சுமதி நாங்கள்லாம் சொல்ல முடியாதுல்ல அது அது மத்திய அரசு மாநில அரசு கவர்னர் சம்பந்தப்பட்ட விஷயம் பாஜக அதை பற்றி பேச முடியாது ஓகேம்மா ரொம்ப நன்றி ஐந்தாம் தேதி அனைவரும் வருக